ரொம்ப டேஸ்டியான mutton kola urundai கிறிஸ்பியாக உடையாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் கசகசா, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பச்சை மிளகாய், அது கூட 10 சின்ன வெங்காயம், 5 சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 7-8 பல்லு பூண்டு, 2 கொத்து கருவேப்பிலை, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய், 3 முந்திரி பருப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு, சீரகம், மிளகு அது எல்லாத்தையும் நல்லா வறுத்துடலாம். அது நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா, வாசனை வந்ததுக்கப்புறமா அது கூட ஒரு பச்சை மிளகாய், ஒரு பட்டை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, நம்ம சொன்ன எல்லா ஸ்பைசஸையும் அது கூட ஆட் பண்ணி நல்லாவே வறுத்துடலாம். பாருங்கள், இஞ்சி, சின்ன வெங்காயம், பூண்டு நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட 3 முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அது ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே பேனில் நான் இன்றைக்கி 400 கிராம் அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதை அது கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க வேண்டாம், மட்டன்லேயும் தண்ணி விடும். ஸோ நார்மலாக சும்மா சாதாரணமாக அந்த மாதிரி கிளறி விட்டிங்கனாவே போதும், அதுலேருந்து தண்ணி விடும். அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். அது கூட 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லாவே வேக விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இது மட்டன் வந்து நல்லா ஒரு 70% நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி பவுலுக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நம்ம ஃபஸ்ட்டு அரைச்ச மசாலா பேஸ்ட்டு, அது கூட மட்டன் பேஸ்ட் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதே மாதிரி உடையாமல் இருக்கும். அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது, கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்ன பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் நல்லா அழகாக ரவுண்டாக உருட்டி எடுத்துக்கோங்க. பேனில் நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ஒவ்வொரு பாலாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொரிய விட்டுடலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வந்ததுக்கப்புறம் சூப்பரான கலரில் ரொம்ப கிறிஸ்பியான ஒரு mutton kola urundai ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.